A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
கையில் விலங்கு, முகத்தில் அழகான புன்னகை என சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வரும் இந்த பெண்ணின் புகைப்படத்தை பார்த்த பலரும் யாரோ சினிமா நடிகை என நினைத்திருக்கலாம். ஆனால் நாட்டையே உலுக்கிய படுகொலையில் குற்றவாளியாக தேடப்பட்டு வந்த இவர்தான் இலங்கையைச் சேர்ந்த இஷாரா செவ்வந்தி. போலீசாருக்கு பெரும் சவாலாக இருந்த இஷாரா செவ்வந்தி யார்? அப்படி என்ன நடந்தது? விரிவாக விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. கடந்த பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதியன்று கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்கு பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய நிழல் உலக தாதாவான கனேமுல்ல சஞ்சீவ என்பவர் மற்றொரு நிழல் உலக தாதாவான கெஹல்பத்ர பத்மேவின் தந்தையை கொலை செய்த வழக்கின் விசாரணைக்காக போலீசாரால் அழைத்து வரப்பட்டார். தந்தையை கொலை செய்த ஆத்திரத்தில் இருந்த கெஹல்பத்ர பத்மே துபாயில் இருந்தே கனேமுல்ல சஞ்சீவவின் கதையை முடிக்க திட்டமிட்டு சமிந்து தில்ஷன், இஷாரா செவ்வந்தி உட்பட சிலரை அனுப்பி வைத்துள்ளார். அன்று சமிந்து தில்ஷன் வழக்கறிஞர் உடை அணிந்து கொண்டு கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்கு தனது கும்பலோடு நுழைந்தார். அங்கு சென்றதும் வாட்ஸ்அப் கால் மூலம் தொடர்பு கொண்டு ஒருவருக்கொருவர் தகவல்களை பரிமாறிக்கொண்டனர். சமிந்து தில்ஷனின் கும்பலைச் சேர்ந்த இருபத்து ஐந்து வயதான இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணும் வழக்கறிஞர் உடையில் நீதிமன்றத்திற்குள் கையில் சட்ட புத்தகத்தோடு வந்தார். இஷாரா செவ்வந்தி மிக நுட்பமாக சட்ட புத்தகத்தின் இருநூற்று தொன்னூற்று ஓராவது பக்கத்திலிருந்து ஒவ்வொரு பேப்பராக கிழித்து அதன் உள்ளே துப்பாக்கியை வைத்து எடுத்து வந்தார். கனேமுல்ல சஞ்சீவவின் வழக்கு ஐந்தாம் அறையில் நீதிபதி முன்பு நடைபெற இருந்தது. அங்கு குற்றவாளி கூண்டிற்கு கனேமுல்ல சஞ்சீவ அழைத்து வரப்பட்டார். அப்போது வழக்கறிஞர்கள் அமர்வதற்காக யூ வடிவ மேசை போடப்பட்டிருந்த இடத்தில் சமிந்து தில்ஷன் அமர்ந்திருந்தார். அதன் அருகேயே செவ்வந்தியும் அமர்ந்திருக்க தில்ஷன் பதற்றத்தில் இருந்துள்ளார். அவர் அருகே சென்ற செவ்வந்தி பயப்படாதே என ஆறுதல் கூறி மேசையின் கீழ் வைத்திருந்த சட்ட புத்தகத்தை தில்ஷனிடம் கைமாற்றியதாக கூறப்படுகிறது. பின்னர் அந்த அறையில் இருந்த போனை எடுத்துக்கொண்டு வெளியேறிய செவ்வந்தி கெஹல் பத்ர பத்மேவுக்கு போனில் பேசியுள்ளார். அந்த நேரத்திற்குள் உடனே அந்த புத்தகத்தை திறந்து உள்ளே இருந்த துப்பாக்கியை எடுத்த தில்ஷன் எதிரே குற்றவாளி கூண்டில் நின்று கொண்டிருந்த கனேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொன்றார். பின் கண் இமைக்கும் நேரத்திற்குள் தில்ஷன் அங்கிருந்து தப்பி ஓட வெளியே நின்று கொண்டிருந்த செவ்வந்தியும் அங்கிருந்து தப்பித்து ஆட்டோவில் சென்றுள்ளனர். பின்னர் இருவரும் ஒரு துணிக்கடைக்கு சென்று உடைகளை மாற்றிவிட்டு நீர்கொழும்பு பகுதிக்கு சென்றதாக கூறப்படுகிறது. நீர்கொழும்பு பகுதியில் இருந்து இருவரும் பிரிந்து தனித்தனியாக சென்றுள்ளனர். புத்தளம் பகுதிக்கு சென்று கொண்டிருந்த தில்ஷனை சோதனை சாவடியில் வைத்து போலீசார் கைது செய்தனர். ஆனால் செவ்வந்தி எங்கே சென்றார் என்ற கேள்விக்கு விடை தெரியாமல் இலங்கை போலீசார் தவித்தனர். செவ்வந்தியை கைது செய்தால்தான் இந்த படுகொலைக்கு பின் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என தெரிய வரும். போலீசாரும் எட்டு மாதங்களாக இருநூறுக்கும் மேற்பட்ட சோதனைகளை நடத்தினர். செவ்வந்தியை கைது செய்ய பதினான்கு போலீஸ் தனிப்படை குழுக்கள் நியமிக்கப்பட்டன. அவர் குறித்து தகவல் வழங்குபவர்களுக்கு வெகுமதி வழங்கப்படும் எனவும் குறிப்பிட்டிருந்தனர். ஆனால் அவர் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. இதற்கிடையே பெரும் ட்விஸ்டாக கொலைக்கு மூளையாக செயல்பட்ட கெஹல் பத்ர பத்மேவையே போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். பின் அவரிடம் நடத்திய தீவிர விசாரணைக்கு பின்பே செவ்வந்தி இருக்கும் இடம் தெரிய வந்தது. படுகொலைக்கு பின் தலைமறைவான செவ்வந்தி போதைப் பொருள் கும்பல் அதிகம் உலாவும் மித்தானிக்கு தப்பிச் சென்றதும் பின் அங்கிருந்து ஜே கே பாய் என்பவரின் உதவியோடு யாழ்ப்பாணம் பகுதிக்கு சென்றதும் தெரிய வந்தது. பின்பு எழுபது லட்சம் ரூபாய் செலவு செய்து இந்தியாவிற்கு சென்று அங்கு மூன்று வாரம் தங்கியுள்ளார். பின் தரைவழி மார்க்கமாக நேபாளம் சென்று குளிர்ச்சியான மலைப்பிரதேசத்தில் ஒரு வீட்டில் செவ்வந்தியும் அவரது கூட்டாளிகளும் தங்கி வந்துள்ளனர். கெஹல் பத்ர பத்மேவின் கைதிற்கு பின் செவ்வந்தியின் இருப்பிடத்தை அறிந்த போலீசார் கடந்த பதினான்காம் தேதியன்று செவ்வந்தியையும் அவரின் கூட்டாளிகள் நான்கு பேரையும் சுற்றி வளைத்து கைது செய்தனர். செவ்வந்தி மற்றும் அவரின் கூட்டாளிகள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. செவ்வந்தி அளித்த வாக்குமூலத்தில் புத்தகத்தில் மறைத்து கொண்டு வந்த துப்பாக்கியை நீதிமன்றத்தின் படிக்கட்டில் வைத்தே தில்ஷனிடம் வழங்கியதாகவும், தில்ஷன் துப்பாக்கியை இடுப்பில் சொருகிக் கொண்டு செவ்வந்தியுடன் நீதிமன்றத்திற்குள் சென்று வழக்கறிஞர்கள் அமரும் இடத்தில் அமர்ந்ததாகவும் பின் கொலை செய்யப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வளவு நாட்கள் செவ்வந்தி தலைமறைவாக இருந்ததற்கு உதவி செய்தவர்கள் யார், பின்னணியில் வேறு யாரும் உள்ளனரா என போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.